மாம்பழ சீசன் இருக்கும் போதே இதெல்லாம் சாப்பிட மறந்துடாதீங்க. வாங்க இப்போ வீட்டிலேயே Frooti எப்படி செய்யலானுங்கிறத பார்ப்போம். இதை சின்ன பசங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. உங்கள் வீட்டு பசங்களுக்கும் செஞ்சு கொடுத்து அசத்துங்க. வாங்க எப்படி செய்யலானுங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இது வரையும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். இதுக்கு வந்து நார் உள்ள பத பழமாக எடுத்துக்காதீங்க, நல்லா சதை உள்ள பழமாக எடுத்துங்க. நான் வந்து மூணு நீல மாம்பழம் வந்து எடுத்துக்க போகிறேன். இதுக்காக மூணு நீல மாம்பழத்தை எடுத்துட்டு அதோட உள்ளே உள்ள பல்ப்பை மட்டும் எடுத்துக்கலாம். கொட்டை தோலெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு பல்ப்பு மட்டும் நம்ம வந்து எடுத்துக்க போகிறோம். கொஞ்சமாக வந்து மாங்காய் வந்து கட் பண்ணி தோலை சீவிட்டு பீசஸ் வந்து கொஞ்சமாக எடுத்துக்கலாம். ஏன்னா இனிப்பும் புளிப்பும் வரத்துக்காக. இப்போ வந்து ரெண்டுத்தையும் வந்து நான் சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். மாங்காய் வந்து தோல் கட் பண்ணி வச்சுருக்கேன், மேங்காவோட பல்ப்பையும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பாத்திரம் போட்டுட்டு அதில் ஒரு மீடியம் சைஸ் கப்பால் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துப்போம். இந்த மாம்பழமும் மாங்காவும் சேர்த்து ரெண்டு கப் அளவுக்கு வரும். அதெல்லாம் முக்கால் கப் அளவுக்கு நான் ஜீனி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூட வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துங்க. சேர்த்துட்டு அடுப்பை வந்து ஆன் பண்ணி விட்டுட்டு சீனி கரையிற அளவுக்கு நல்லா வந்து கிண்டி விடணும். சீனி கரைச்சி லைட்டாக வந்து கொதி வரும். அந்த அளவுக்கு நல்லா வந்து கிண்டி விட்டுட்டு இருங்க அப்பப்போ. இப்போ சீனி வந்து நல்லா வந்து கரைஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மாங்காவையும் மாம்பழத்தையும் சேர்த்துடலாம். இதோட டேஸ்ட் வந்து வேறு லெவலாக இருக்கும். பசங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நல்லா அந்த மாம்பழத்தோட சாறு இறங்குற அளவுக்கு நல்லா வந்து வேக வச்சுக்கணும். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு இது வந்து வேகட்டும். வெந்துச்சுன்னா சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ நல்லா வந்து வெந்துட்டு நம்ம வந்து இந்த மாங்காய் வந்து வடிகட்டி வந்து வச்சுக்கலாம். தண்ணியை வந்து தூக்கி கீழே ஊற்றிடாதீங்க, அதுவுமே வேணும். வடிகட்டிட்டு மாம்பழத்தோட பழுப்பையும் நம்ம தண்ணியையும் நல்லா வந்து ஆற வச்சுக்கலாம். இப்போ வந்து நல்லா வந்து மாம்பழத்தோட பழுப்பு வந்து ஆ ஆறிட்டு அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட் போல் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் பேஸ்ட் போல் அரைச்சி எடுத்துட்டேன். எந்த அளவுக்கு பேஸ்ட்டாக இருக்குது பாருங்கள், ஓரளவுக்கு கூட கட்டி வந்து இருக்கக்கூடாது. இப்போ இதை நம்ம வடிகட்டி வச்சுருக்க தண்ணி கூட சேர்த்துட்டு நல்லா ஒன்றாற அளவுக்கு நல்லா வந்து கையால் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். நீங்கள் கொஞ்சம் பெரிய கரண்டி வேணாலும் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா சூப்பராக வந்து ரெடி ஆகிட்டு பாருங்கள். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திரும்பி ஒரு தாட்டி இதை வந்து நல்லா வந்து வடிகட்டணும். வடிகட்டிட்டு ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி ஜில்லுன்னு குடித்தா சூப்பரான Frooti வந்து ரெடியாக வீட்டிலேயே ரெடி பண்ணி குடிக்கலாம். ரொம்ப டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வேறு லெவலாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா குட்டியாக ஒரு லைக் போட்டுங்க. மில்க் ஷேக் வந்து எப்படி பண்ணுறது, மேங்கோ மில்க் ஷேக், மாங்காய் ஜூஸ்லாம் எப்படி பண்ணுறதுங்கிறத வீடியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும்னா சர்ச் பண்ணி பாருங்கள். இதுவரை எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்னுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு முன்னாடியே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். Thank you, bye friends, thanks for வாட்சிங். அடுத்த ஒரு நல்ல ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்க.